யார் வரணுன்றதை விட யார் வரக்கூடாதுன்னு உறுதியாக இருக்கும். எல்லல் மொழிகள், ஏவுகணைகள், சிரிப்பு குணங்கள், சீட்டுக்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையின மக்கள் மீதும். யார் இந்த ஊர்காய் வியாபாரி, அந்த அம்மா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பேருனா எவ்வளோ வாய் கொழுப்பான வார்த்தை பாருங்க. உங்க வீட்டு படத்தை நாங்கள் கேட்டோம். குஜராத்தில் சட்டசபையில் கண்ணீர் விட்டு பேசினார், நன்றி தெரிவிச்சார் கலைஞருக்கு. அந்த modi இன்னைக்கு என்ன பேசுறாருனாக்கா திமுக அழிந்து விடுன்னு சொன்னார், திமுக அழிச்சு விடுன்னு சொல்லிடுறார். modi நீ சொல்ற எங்களுக்கு என்ன சொல்ற, திமுக அழிஞ்சு விடும், திமுக காணாம போதா பிஜேபி காணாம போகுதான்னு வர்ற எலெக்ஷன் 3 மாசத்துல தெரிஞ்சிடும். முறை செய்து இன்றைய தமிழக மக்களை காத்திருக்கிற மகத்தான மாபெரும் தலைவர் யார், யார் ஒன்றியத்தினுடைய பிரதமர் என்பதை அடையாளம் காட்டுகின்ற இடத்தில் நம்முடைய தளபதி அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் வெல்லட்டும் இந்தியா என்ற தலைப்பில் நடைபெறுகின்ற இந்த எழுச்சி மிகு கூட்டத்தில் இன்றைய தினம் இஸ்லாம் சமூகத்தினுடைய காவலராக இன்றைய தினம் இருக்கின்ற, என்று மறைந்தும் மறையாமல் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைஞர் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் ஒரு அவசர அழைப்பு வந்து ஸ்டான்லி மருத்துவமனையில் அன்றைய இஸ்லாமுடைய பாதுகாவலராக இருந்த கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்கள் உடல்நிலை குறைவின்றி அவர் படுத்த படுக்கையாக இருக்கின்றார், எந்த நேரம் உயிர் பிரியும் தெரியவில்லை என்ற காலகட்டத்தில் அவர் மரணப்படுக்கையில் இருக்கின்ற போது கலைஞர் அவர்கள் நேரடியாக பார்த்தபோது கலைஞர் அவர் கையை பிடித்து கொண்டு, இந்த சமுதாயத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டும் அனைத்தையும் நீங்கள் செய்தீர்கள், ஒரு பாதுகாப்பாக இருந்தீர்கள். ஆனால் என்னுடைய இறுதி பயணம் இந்த சமுதாயத்தை, சமுதாய மக்களை உங்களிடம் ஒப்படைத்து விட்டு செல்கிறேன் என்று அந்த இடம் ஒப்படைத்து சென்றார் நம்முடைய கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்கள். அன்று வரை இன்று வரை இந்த இஸ்லாம் பெருமக்களுக்கு ஒரு பெரிய அரண் பாதுகாப்பு அரணாக இருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதில் இருவேறு கருத்து கிடங்கிறது. அந்த ஒரு காலகட்டத்தில் எப்படி மரியாதைக்குரிய கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவருடைய இஸ்லாம் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்தாரோ அதே போன்று இன்றைய தினம் இளம் பேராசிரியர் நம்முடைய ஜவஹர்லால் அவர்கள் இஸ்லாம் மதத்துக்கு இன்றைய தினம் மிகப்பெரிய காவலராக இருந்து அந்த மதத்தை காத்து வருகின்ற காட்சியை ஒவ்வொரு கோணமும் ஒவ்வொரு நிகழ்வும், அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், எதிர்க்கு எதிர்க்க உட்கார்ந்திருப்போம். அவர் ஒவ்வொரு நேரமும் அவர் கொடுக்கின்ற கூக்குரல் அங்கு குரல் கொடுக்கும் போதெல்லாம் அதையும் நம்முடைய முதல்வர் தாயில்லத்தோடு ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றி தந்த பெருமை நம்முடைய கழக அரசு கொண்டு. அந்த அளவுக்கு இந்த சமுதாய மக்களுடைய அறங்காவலராக இருக்கின்ற மரியாதைக்குரிய ஜவஹர்லால் அவரை மீண்டும் வணங்கி, இன்றைய தினம் நாம் யார் வரணுன்றதை விட யார் வரக்கூடாதுன்னு உறுதியாக இருக்கும். இன்றைய தினம் நடைபெற இருக்கின்ற ஒரு ஒன்றிய அரசு தேர்தல், அந்த மத்திய அரசு தேர்தலில் என்னென்ன கோணத்தில் எப்படியெல்லாம் இன்றைய தினம் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காரு நம்ம modi என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்படியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரே உணர்வு தான் அவருக்கு. நம்மை பொறுத்த வரைக்கும் என்ன இன்னைக்கு அப்படின்னாக்கா, இது இரண்டாவது சுதந்திர போரை நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். இரண்டாவது சுதந்திர போர் ஒரு காலத்தில் வெள்ளையிடம் அடிமைப்பட்டு கொண்டிருந்தோம். இப்போ modi அரசிடம் இன்னைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறோம். ஆக அந்த அளவுக்கு இன்றைய தினம் அகில இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து எதிர்கட்சிகளையும் Divide and policy, எப்படி பிரிட்டிஷ்காரன் நம்மளே பிரிச்சாண்டு எப்படி நம்மை ஆட்சி செய்து நம்மளே நம்மளை வச்சு அடிக்க வச்சான், அது போலதான் இன்றைய தினம் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளையும் பல கோணத்தில் இருக்க நம்முடைய கொள்கை ரீதியாக பல விதமான கோணத்தில் பல இயக்கங்கள் மத்திய இந்திய மாநில கட்சி இருக்குது, அகில இந்திய கட்சி இருக்குது, கம்யூனிஸ்ட் போன்ற அகில உலக கட்சிகள் கூட இருக்குது. இவையெல்லாம் பிரித்தாண்டு இன்றைய தினம் நம்முடைய 10 ஆண்டு காலம் ஏறக்குறைய ஆட்சியை முடிக்க போகிறாங்க. ஆனால் 10 ஆண்டுகள் கட்ட இன்னல்கள், இடுக்கண்கள், எல்லல் மொழிகள், ஏவுகணைகள், சிரிப்பு குணங்கள், சீட்டுக்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையின மக்கள் மீதும் தலித்தின மக்கள் மீதும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களும் ஒட்டுமொத்தமாக இன்றைய தினம் ஏவுகணை வீழ்த்திய ஒரே அரசு எதிரானா இந்த பிஜேபி அரசு. அதை நாம் வீழ்த்தப்பட வேண்டும். அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு ஒற்றுமையோடு எப்படி சிதறி கிடக்கின்ற இந்த பல இயக்கங்களை எல்லாம் ஒன்றாக இணைத்த பெருமை யாருக்கு உண்டுனா தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு உண்டு. கொள்கை ரீதியாக பலவிதமான முரண்பாடுகள் இருந்தாலும் நமக்கு பொது எதிரி யார் என்பதை மட்டும் பார்க்கணும். ஏன்னா நடைபெறுகிறது இரண்டாவது சுதந்திர போர். இந்த சுதந்திர போரில் நாம் வெற்றியடைய வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் இதை செய்திருக்கிறோம். ஏன்னா இன்றைய தினம் எந்தெந்த கோணத்தில் பிஜேபி ஆளாத மாநிலங்களை எல்லாம் இன்றைய தினம் வஞ்சிக்கின்ற அரசாக தான் இருக்க மத்திய அரசு இருந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சொன்னால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லேயே ரெண்டாவது வரி செலுத்துகின்ற நாடு அதிகமாக முதல்ல மகாராஷ்டிராவை சொல்கிறாங்க, அடுத்து நம்ம அதிக வரி செலுத்துவோம். இருந்தாலும் பார்த்து நமக்கு முறையான வர வேண்டிய ஈவுத்தொகை வருதுன்னா வரவே இல்லை. இதனால தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், மக்களவை உறுப்பினராக இருந்த போது முதல் தன் கன்னி பேச்சில் என்ன சொன்னார்னாக்கா, எங்களுக்கு தனிநாடு வேணும்னு கேட்டார். தமிழ்நாட்டுக்கு தனிநாடு வேண்டும், எங்களுக்கு என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் உங்கள்கிட்ட கையேந்தணும் அப்படின்றா சொல்லி என்ன பண்ண கூக்குரல் கொடுத்தார். அப்படி குரல் கொடுத்த போது கடுமையான முறையில் கோவப்பட்டார். பண்டித ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தார். ரொம்ப கடுமையான முறையில் கோவப்பட்டார். கோவப்பட்டு கடுமையான முறையில் அவர் வார்த்தைகள்லாம் பேசினார். அப்போ பேசும்போது பேரறிஞர் அண்ணா அமர்ந்து உட்காந்துட்டார். அதுக்கப்புறம் பண்டித ஜவஹர்லால் கடுமையாக பேசினார், அவரும் உட்காந்துட்டார். அன்றைய தினம் வாஜ்பாய் அவர்கள், நாம முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் ஏஞ்சி குரல் கொடுத்தார். என்ன குரல் கொடுத்தாருனாக்கா, எனக்கு தனிநாடு CN Annadurai அவர்கள் கேட்டதை தனிநாடு கொள்கையை வச்சாங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் அந்த அளவுக்கு அவர்களை தள்ள விட்டது யார்? தனிநாடு கேட்க தள்ள விட்டது யார்? தள்ளி விட்டது யாருனாக்கா முழுக்க முழுக்க மத்திய அரசு தான், இந்த ஒன்றிய அரசு தான். காரணம், அகில இந்தியாவிலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு தர வேண்டிய அவர் பேசுகின்ற பேச்சும் போது அவர்கிட்ட நம்ம கொடுக்கின்ற வரித்தொகையில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நமக்கு இரண்டாவது இடத்திலிருந்து வரித்தொகை கொடுக்குறாங்க. ஆனால் அந்த வரித்தொகையின் ஈவுகை எப்படி பிரிக்கப்படும்னா டிவைடட் பிரித்து அனுப்புறதுல பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஈவுத்தொகை அவர்களுக்கு கிடைப்பதில்லை. அதே போன்று மொழியால் அவர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று ஒரு சில நடைமுறைப்படுத்துகின்ற ஒவ்வொரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா இன்று நம்ம தென் மாநிலத்தை வேறொரு பார்வையாக தான் பார்க்கிறோம். ஆகவே தான் தனிநாடு கொள்கையில் சி அண்ணாதுரை அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார். ஆகவே அவைகளை நிறைவு செய்யும் பட்சத்தில் அந்த இடத்திலிருந்து நம்ம அவங்கள தவிர்க்கலாம் என்று சொன்னார். அதுக்கு பிறகுதான் அண்ணா என்ன பண்ணாரு, அந்த தனிநாடு கொள்கை இப்போ நமக்கும் சைனாவுக்கும் வார் ஏற்பட்டது, அதில் ஏற்பட்டு பாரில் என்ன பண்ணார், தனிநாடு கொள்கையை கைவிட்டு மத்திய கூட்டாட்சி மாநில சுயாட்சி என்றார். ஆனால் இந்த மாநில சுயாட்சி அடிப்படையில் அந்த சரத்துக்களை இன்று வரை கடைபிடிக்கப்படுகிறது தான் கடைபிடிக்கல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மொழியால் வஞ்சிக்கப்படுகின்றோம். உலகத்தில் இருக்கக்கூடிய மொழிகள் வந்து 7102 மொழி. அந்த 7102 மொழியில தமிழகத்தில் இருக்கின்ற மொழி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 1628 மொழி. இந்த 1628 மொழிகளை வந்து பார்த்தீங்கன்னா தொன்மையும் பெருமையும் இலக்கணம் இலக்கியம் உள்ள ஒரே மொழி எதுனா தமிழ் மொழி. ஆனா அந்த தமிழ் மொழிக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுகிறது. இன்னைக்கு சமஸ்கிருதத்துக்கும் இந்திக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 580 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க வளர்ச்சிக்கு, அந்த மொழியினுடைய வளர்ச்சிக்கு. ஆனால் அது நீச மொழின்னு சொல்றோம், அந்த வளர்ச்சிக்கு 580 கோடி. ஆனால் தமிழ் மொழி செம்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் இலக்கணம் இலக்கியம் உள்ள மொழி தமிழ் மொழி, தெலுங்கு மொழி, கன்னடா மொழி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய தென் மாநிலத்துக்கு மொழிகளுக்கு மொத்தம் ஒதுக்கப்பட்ட நிதி 53 கோடி. அது எங்க இருக்கு? 580 கோடி எங்க இருக்கு? 53 கோடி எங்க இருக்கு? ஆக ரெண்டு மொழிக்கு ஒதுக்கப்பட்ட, அது சொல்ல போனால் அது எழுத்து வடிவில் இல்லாத மொழி கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 580 கோடி ஒதுக்கி இருக்காங்கன்னா ஒரு கணக்கு சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு பார்த்துருப்பீங்க பத்திரிகையில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கூட உத்தரப்பிரதேச ஒதுக்கப்பட்டது எத்தனை கோடினா 25,000 கோடி ஒதுக்கி இருக்கிறது. ஒன்றிய அரசு 25,000 கோடி ஒதுக்கி இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 5700 கோடி தான் ஒதுக்கி இருக்கு. எந்த அளவுக்கு நம்ம வஞ்சிக்கப்பட்டிருக்கோம் என்பதை நீங்களா சிந்திச்சு பார்க்கணும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட இந்த பேரிடரில் வந்து இந்த அம்மா பேசினாங்க. யார் இந்த ஊர்காய் வியாபாரி, அந்த அம்மா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பேருனா நிர்மலா சீதாராமன். என்ன பேசிச்சு அந்த அம்மா? ஆணவத்தோட ஆணவ பேச்சு. உங்க அப்பா விட்டு தனமா, உங்க ஆத்தா விட்டு போனமாலாம் கேட்டாங்க. எவ்வளவு வாய் கொழுப்பான வார்த்தை பாருங்க. உங்க வீட்டு பணத்தை நாங்கள் கேட்டோம், நாங்கள் கேட்டது எங்களுடைய உரிமை, எங்களுடைய ரைட்ஸ், எங்களுடைய வரி பணத்தை தான் உங்கள்கிட்ட கேட்டோம். நாங்கள் செலுத்துக்கின்ற வரி பணத்தில் ஈவே எங்களுக்கு கொடுன்னு தான் கேட்குறோம். அவங்க என்ன சொல்ல, 900 கோடி கொடுத்தேன். 900 கோடி கொடுத்தது உண்மை. அந்த 900 கோடி எப்படி கொடுத்த? ஒட்டுமொத்தமாக அகில காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கின்ற மாநிலங்களுக்கு பேரிடருக்கு கொடுக்க வேண்டிய தொகை, அது இயற்கை பேரிடராக இருக்கலாம், செயற்கை பேரிடராக இருக்கலாம், இதுக்கு தர வேண்டிய ஈவுத்தொகை தான் கொடுத்தியே தவிர தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அந்த பேரிடருக்கு கொடுக்கல. ஏற்பட்ட முறை எந்த அளவுக்கு சீற்றம், இயற்கையின் சீற்றம், ஏறக்குறைய 63 சென்டிமீட்டர் மழை வட மாநிலங்கள். தென் மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 105 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது. வரலாறு ஏறக்குறைய 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த மழை. ஆனால் நிலைப்பாடு என்ன? நமக்கு பணம் தர அம்மா மனசு வரல. நம்ம கேட்டதால 36,000 கோடியை கேட்டோம். முதல்ல 36,000 கோடி 5,000 கோடி எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டோம். ஆனால் அவங்க ஒரு பைசா கூட கொடுக்கல.
இதே நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதே குஜராத்தில் ஏற்பட்ட பூகம்பம், 2001 ஏற்பட்ட மிகப்பெரிய பூகம்பம். அந்த பூகம்பத்தில் பார்த்தீங்கன்னா 5000 பேர் இறந்துட்டான். 5000 பேர் இறந்துட்டான். 1,67,000 பேர் பார்த்தீங்கன்னாக்கா 1,60,000 குத்துயிரும் குலையுமா, கையிழந்து காலையிலிருந்து கண்ணிழந்து அவன் பாவம் குத்துயிரும் குலையுமா கிடக்குறோம். மருத்துவ வசதி கூட செய்ய வழி இல்லை. கிட்டத்தட்ட 4 லட்சம் வீடுகள் வந்து தரமட்டமாகி புதஞ்சிருச்சு. 4 லட்சம் வீடுகள் தரமட்டமாகி புதஞ்சிருச்சு. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் அவன் கையேந்தது அந்த அரசு, குஜராத் அரசு கையேந்தது. எனக்கு நேசக்கரம் நீட்டுங்க, எங்க மாநிலம் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, என்றது இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கு நீங்க உதவி நேசக்கரம் நீட்டுங்கன்னு சொல்லுது. அந்த நேரத்தில் யாருமே முன்னுக்கு வரல. அன்றைய தினம் இங்கே தமிழகத்தில் ஆட்சி செய்தவர் மாண்புமிகு நம்முடைய கலைஞர் அவர்கள். கலைஞர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அவர் ஒரு ஃபிளைட்டு நிறைய அனுப்பிச்சு வச்சார். அரிசி, மருத்துவ உபகரணங்கள், அதே போன்று பார்த்தீங்கன்னா பால் பவுடரு, அதே மாதிரி கோதுமையெல்லாம் அனுப்பிச்சு வச்சார். அதற்கு பிறகு ஒரு வேகன் ஃபுல்லா 20 கம்பார்ட்மெண்ட் வெங்கடேஷ் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கோதுமையிலேருந்து அரிசிலேருந்து மருத்துவ உபகரணங்கள்லேருந்து அதே போன்று மருத்துவ டாக்டர்ஸ், நர்சஸ், கம்பவுண்டர்ஸ் அனுப்பிச்சு வச்சார் இங்கிருந்து. அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து அண்ணன் டிஆர் பாலு அனுப்பிச்சு அங்கே எதனா இருக்கவங்க கிட்ட உங்களுக்கு பேரிடருக்கு இன்னும் மேற்கொண்டு என்ன உதவி வேணும் நாங்கள் செய்யறோம்னு சொல்லி கேட்டார். இன்னும் உணவால் உடுக்கின்ற உடையால் பேசுகின்ற பேச்சால் நடையால் கொடையால் அனைத்திலும் மாறுபட்ட குஜராத். அவன் பேசுற மொழியே வேற, அவன் உண்ற உணவு வேற. அப்படி இருந்தும் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம மொழியால் தமிழன், இனத்தால் திராவிடன், நாட்டால் இந்தியன் என்ற ஒரே உணர்வோடு அன்றைய தினம் என்ன பண்ணோம், இங்கிருந்து இவ்வளவு பொருள் அனுப்பிச்சு வச்சோம். அதே modi குஜராத்ல சட்டசபையில கண்ணீர் விட்டு பேசினார், நன்றி தெரிவித்தார் கலைஞருக்கு. மாண்புமிகு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். ஏன் நான் நன்றி சொல்றேன்னாக்கா, பேரிடர் ஏற்பட்ட போது கையேந்திய போது எந்த மாநிலம் உதவி செய்ய வரல. ஆனால் திராவிட முன்னேற்ற தமிழகத்தில் ஆளுகின்ற கலைஞர் கருணாநிதி அவர்கள் இவ்வளவுக்கு அனுப்பி வச்சார் சொல்லி கண்ணீர் விட்டு அழுதார். யாரு? modi. நம்ம கிட்ட தமிழனுக்கு இயற்கையில உள்ள குணம் என்ன? வீரமும் ஈகையும் தான். அதனாலதான் கலைஞர் அந்த காரியத்தை செய்தார். அவங்க மொழியால வேற, அதை பத்தி கவலை இல்லை, இருந்தாலும் செய்தார். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? இன்னைக்கு அந்த இதே பிரதமர் அன்னைக்கு பாதிக்கப்பட்டு கண்ணீர் விட்டு நன்றி சொன்ன பிரதமர் இன்றைய தினம் பிரதமராக இருக்கார், இந்தியாவுடைய பிரதமராக இருக்கார், ஒன்றிய பிரதமராக இருக்கார். அவர் என்ன பண்றாரு? இன்னைக்கு நமக்கு இவ்வளவு பேரிடர் ஏற்பட்டிருக்கு, 36,000 கோடிக்கு இன்னைக்கு நம்ம தலைவர் கேட்டாரு. இவர் அவருடைய மாநிலம் குஜராத் என்ற போது இங்கிருந்து விமானத்தில் சென்று பார்த்தார். அங்கிருந்து கொண்டு போய் ஆயிரக்கணக்கான கோடி அவங்களுக்கு கொடுத்தார். ஆனா இங்க தமிழகத்துக்கு வந்து என்னன்னு பார்த்தாரா? விமானத்தில் வந்து பார்த்தாரா? ஹெலிகாப்டர்ல வந்து பார்த்தாரா? இல்ல நம்ம கிட்ட இதான் ஒரு துக்க விஷயத்துக்கு விசாரிச்சாரா? கிடையவே கிடையாது. காரணம் என்ன? நம்ம தமிழர், நாம் மொழியால் பிரிக்கப்பட்டிருக்கின்றோம், இனத்தால் பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனா அவங்க வரல, கேட்கவே இல்லை modi. ஆனா நம்மை பொறுத்த வரைக்கும் கலைஞர் அவர்கள் செய்ததை கொஞ்சம் நன்றி நினைச்சு போவாங்க, கண்ணீர் விட்டு அழுது. இன்னைக்கு சபை குறிப்புல இருக்கு, குஜராத்துடைய சபை குறிப்புல இருக்கு. அந்த modi இன்னைக்கு என்ன பேசுறாருனாக்கா, திமுக அழிந்து விடுன்னு சொன்னார், திமுக அழிச்சு விடுவோம்னு சொல்கிறார். தேர்தலுக்கு பிறகு திமுக இருக்காதுன்னார். ஆசிய ஜோதியா இந்திய பிரதமர் இருட்ட மாணிக்கமா இந்த பண்டித ஜவஹர்லால் நேருக்கு பதில் சொன்னவங்க. தலையெல்லாம் மூளை, மூளையெல்லாம் சிந்தனை, சிந்தனையெல்லாம் கண்டு வஞ்சனை என்று வர்ணிக்கப்பட்ட ராஜாஜிக்கு பதில் சொன்னவங்க.
இரும்பு பெண் என்று வர்ணிக்கப்பட்ட திருமதி இந்திரா காந்தி எப்படியாப்பட்டவங்க? அதாப்பட்ட ஐநா சபையும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் கூட சாதிக்க முடியாத அந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? ஏறக்குறைய பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கு ஏற்பட்ட இந்த போர்ல ரெண்டு பேருக்கு ஏற்பட்ட பிரச்சனை நாட்டை பிரிக்கணும். பங்களாதேஷால இவங்க ஐநா சபையால முடியல, அமெரிக்காவால முடியல, ரஷ்யாவால முடியல. ஆனால் இந்த அம்மையார் 8 மணி நேரத்தில் பாகிஸ்தான் மீது போர் கொடுத்து தன் காலில் உழ வைத்த பெருமை திருமதி இந்திரா காந்தி அவர்களுக்கு உண்டு. 8 மணி நேரத்தில் பிரிச்சு கொடுத்தாங்க அந்த அம்மா. அப்படியாப்பட்ட வீரங்கனை, அப்படியாப்பட்ட வீரங்கனை செய்த தவறை கூட நம்ம ஒரு இடத்துல கண்டிச்சோம். கோச்சுக்கு கூடாது, IAS அதிகாரி கோச்சுக்கு கூடாது. அந்த நேரத்தில் நாங்கள் கண்டிச்சோம், சபையில கண்டிச்சோம், வாபஸ் வாங்க சொன்னாங்க. ஏன் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு ஒரு குந்தகம் ஏற்பட்ட போது ஒத்துக்க மாட்டேன்ட்டோம், மிசா காலத்தை வாபஸ் வாங்க மாட்டேன்ட்டோம். அது வேற கதை. இருந்தாலும் அந்த அம்மாவே வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க அப்படியாப்பட்ட இரும்பு பெண்ணுக்கு பதில் அரசியல் பண்ணோம். ஏன் எம்ஜிஆர் அரசியல் பண்ணோம், கர்ம வீரர் காமராஜர் அரசியல் பண்ணோம். அப்படியாப்பட்ட ஆளெல்லாம் பார்த்து வந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். modi நீ சொல்ற எங்களுக்கு என்ன சொல்ற, திமுக திமுக காணாம போதா பிஜேபி காணாம போகுதான்னு வர்ற எலெக்ஷன் 3 மாசத்துல தெரிஞ்சிடும். பார்த்தல யார் யார் காணாம வைக்கிறோம்னு சொல்லி. ஆக எங்களை பொறுத்தவரை யாரும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில ஒட்டுமொத்தமா டெலிகாம்லாம் இவங்கிட்ட போயிடுச்சு, அதானிட்ட போயிடுச்சு, அவன் கையில இருக்கு எல்லாம். துறைமுகம் அந்த அம்பானி கையில இருக்கு, அவன் கையில அம்பானி கையில இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மதவாதம் யார் இவன் துறைமுகம் யார்கிட்ட இருக்குன்னா டாடா கிட்ட போயிடுச்சு. மதவாதம் யார்கிட்ட இருக்குன்னா பிஜேபி கையில இருக்கு. நம்ம கையில எல்லாம் திருவோடை கொடுத்துட்டாங்க பிஜேபிக்காரன். இன்னைக்கு நம்ம திருவோடை ஏந்திட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட சூழ்நிலையெல்லாம் நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த அரசை அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு வருகின்ற இந்த 100 நாள்ல நம்ம வேற எங்கேயும் பணி வைத்துக் கொள்ளாமல் யார் வரணுன்றது இங்கெல்லாம் பெண்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக வச்சிருங்க. நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு வீட்டுக்கு 15 லட்ச ரூபா போடுற நேரம் யாருக்காவது போட்டாரா சொல்லுங்க? 15 லட்ச ரூபா போடுற நேரம் யாருக்காவது போட்டாரா? மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கும்போது 480 ரூபா இருந்த கேஸ் இன்னைக்கு என்ன விலை? 1200 ரூபா. இன்னும் விலை ஏறும். இந்த ஆட்சி நீடிச்சா இன்னும் விலை ஏறும். 2000 ரூபா 2500 ரூபாய் கூட வரும், நம்ப முடியாது. அப்படியாப்பட்ட ஆட்சி தான் இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்குது. இன்னைக்கு கலைஞர் தளபதி அவர்கள் ஆட்சியில் வந்தார், சொன்னதையும் சொல்லாதையும் செய்தார். இன்னைக்கு அகில இந்தியாவில் எந்த மாநிலத்தை இப்ப நம்முடைய தளபதி அவர்களுக்கு உண்டு. இன்னைக்கு பெண்களுக்கு இலவசமாக பஸ்ல போறீங்க. ஏறக்குறைய இன்னைக்கு அவர்கள் பயணம் செய்தது மட்டும் கிட்டத்தட்ட 4500 கோடிக்கு மேல பயணிச்சிருக்கீங்க. இதனுடைய இழப்பு மட்டும் அரசுக்கு வருமான இழப்பு மட்டும் ஏறக்குறைய 4500 கோடி. அதே போன்று பார்த்தீங்கன்னா காலை மாணவ செல்வங்களுக்கு உணவு திட்டத்துக்கு 500 கோடி செலவு. அதே போன்று பார்த்தீங்கன்னா வருகிற பெண்களுடைய சுய கால் நிற்கின்ற அவங்களுடைய சுய உதவி குழுக்களுக்கு ஏறக்குறைய 30,000 கோடி, கல்விக்கென்று 40,000 கோடி.
ஒதுக்கிய பெரும் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் செய்யாத அளவுக்கு இன்றைய தினம் மருத்துவத்திற்கும் கல்விக்கும் செய்த ஒரே முதல்வர் நம்ம தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த அளவிற்கு நாளொரு மேனியும் பொழுதொருமாக இன்றைய தினம் இயற்றலும் ஈட்டலும் ஈட்டிலும் காத்தலும் காத்த வகுத்திலும் வல்லதேசம் ஈட்டி ஈட்டை சேர்த்து வைத்து சேர்த்து இது மக்களுடைய நலனுக்காக முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்க வேண்டும் என்று சொன்னான் வள்ளுவன். அதுபோல முறை செய்து இன்றைய தமிழக மக்களை காத்துகிற மகத்தான மாபெரும் தலைவர் யார்தான்? நம்முடைய தளபதி அவர்கள். அவருடைய களத்தை மீண்டும் வலுப்படுத்தி எப்படி ஒரு காலகட்டத்தில் இங்கிருந்து நம்முடைய கர்மவீரர் காமராஜ் என்ற பச்சை தமிழர், நமக்கு அவருக்கு கொள்கை ரீதியாக பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர் உதவி உருவாக்கி காட்டினார். யார் அங்கிருந்து நம்ம லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக உருவாக்கி காட்டினார். திருமதி இந்திரா காந்தி அவர்களை உருவாக்கி காட்டினார். பச்சை தமிழர் காமராஜர் அவர்கள் காமிச்சார், உருவாக்கி காட்டிய பெருமை காமராஜர் அவர்களுக்கு உண்டு. அடுத்து பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய கலைஞர் அவர்கள் அடையாளம் காட்டப்பட்டதால் ஐஜே குஜராத் பிரதமராக உருவாக்கி காட்டினார். அதே போல் தேவகவுடா பிரதமராக உருவாக்கி காட்டினார். விபி சிங் அவர்களை உருவாக்கி காட்டிய பெருமை யாருக்கு உண்டுனாக்கா நம்முடைய கலைஞருக்கு உண்டு. ஏன் வி வி கிரியை போன்றவர்களை போன்றவர்களாம் ஜனாதிபதியாக்கிய பெருமை நம்முடைய கலைஞருக்கு உண்டு. அதே போன்று வருகின்ற காலகட்டத்தில் இந்தியாவின் தென்கோடியில் இருக்கின்ற தமிழகத்திலிருந்து யார் ஒன்றியத்தினுடைய பிரதமர் என்பதை அடையாளம் காட்டுகின்ற இடத்தில் நம்முடைய தளபதி அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய கரத்தையெல்லாம் நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, நம்முடைய பாதுகாப்பு சிறுபான்மையின மக்களுக்காக பாதுகாக்கின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டு அவரோடு கூட்டணி இருக்கின்ற அந்த கூட்டணிக்கு பெரும் ஒத்துழைப்பாக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் பேராசிரியர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். அவர் பேச்சை கேட்கணும்னு அவருடைய காதலர் நான் அப்படியே உட்காந்து ஒரு பேச்சு அன்னைக்கு சபையில் பேசும்போது அப்படியே நீர்வீழ்ச்சியாக வந்துட்டு இருக்கோம். அவர் பேச்சை ரசிச்சுக்கிட்டு இருப்பேன். ஆனால் இன்னைக்கு கேட்க நினைச்சேன். இன்னைக்கு தலைவருடைய பிறந்த நாள். எங்களுடைய தலைவர் பிறந்தனால காலையிலேருந்து நிகழ்ச்சிகள் போயிட்டே இருக்கு. இப்போ கூட ஒரு நிகழ்ச்சியை பாதியில் முடிச்சுட்டு ஓட இருந்தேன். இன்னும் 2 நிகழ்ச்சிக்கு போகணும். ஆகவே உங்களிடம் வந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.